சாய்ராம். இன்னைக்கு நான் கிள்ளாங்கில் அமைஞ்சிருக்கிற பாபா சென்டருக்கு போனேன். போகும்போது ஒரு மட்டை தேங்காவும் மூணு ஊதுபத்தியும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். இது எதுக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாபா வாழ்ந்த காலத்துலேருந்து இன்று வரைக்கும் ஷீரடியில் நம்மளுடைய பிரார்த்தனை இந்த ஒரு மட்டை தேங்காவும் மூணு ஊதுபத்தியும் நிறைவேற்றி வைக்கும்ன்ட்டு பலர் நம்புகிறாங்க. அதை நானும் நம்புகிறேன். ஷீரடிக்கு நம்ம போனால் சாவடியில் தேங்காய் வாங்கி வைப்போம். அது எதுக்கு தெரியுமா? அக்னி குண்டம், அதாவது தூணி இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம வச்ச தேங்காவை கொண்டு போய் போடுவாங்க. அந்த தூணியில் அந்த தேங்காவும் ஊதுபத்தியும் எரியும் போது நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் எரிஞ்சு நம்மளுடைய பாவங்கள் கழிஞ்சு பாபாவுடைய ஆசீர்வாதம், அவருடைய கிருபை நமக்கு கிடைக்கும்ன்ட்டு முழுமையாக நம்புகிறோம். நானும் நம்புகிறேன். நான் கொண்டு வந்திருந்த மட்டை தேங்காயையும் ஊதுபத்தியையும் பாபா முன்னுக்கு வச்சுட்டு என்னோட மனசார என்னுடைய பிரார்த்தனையை பாபா கிட்ட சொல்லிய பிறகு பாபாவை ஒன்பது முறை வலம் வந்து அந்த மட்டை தேங்காயும் ஊதுபத்தியும் கையில் வச்சு என் தலையை மூன்று முறை சுற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்க துணியில், அதாவது அக்னி குண்டத்தில் சமர்ப்பணம் பண்ணேன். இந்த பிரார்த்தனையை முடிச்சிட்ட பிறகு பாபாவோட ஆசை எனக்கு முழுசாக கிடைச்சிருச்சு அப்படின்னு மன திருப்தி, ஒரு சந்தோஷமும் எனக்கு ஏற்பட்டது. அந்த சந்தோஷத்தோடு பாபா கிட்ட சொல்லிட்டு நான் என்னுடைய வீட்டுக்கு கிளம்பிட்டேன். போகும்போது புறாக்களுக்கு சாப்பாடு வாங்கி போட்டுட்டு மன நிம்மதியோட பாபா கிட்ட நான் மீண்டும் வர அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். உங்களுக்கு கிள்ளாங் போகிற வாய்ப்பு கிடைச்சா இந்த பிரார்த்தனையை நீங்களும் செய்யுங்க. பாபாவுடைய ஆசி எப்போதும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பாபா துணையாக இருப்பார். ஓம் சாய்ராம்.